பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் மாத ராசி பலன்கள் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபதாம் தேதி குரு வந்து கடகத்தில் இருந்து வக்கரமாக தான் இருக்கார். அது வக்கரமாகி மிதுனத்துக்கு வருகிறார். டிசம்பர் நாலாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. டிசம்பர் பத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் நாங்கள் இப்பொழுது ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான் கடகத்தில் உச்ச நிலையில் இருந்தாலும் அவர் வக்ர கதியில் இருக்கிறார். எந்த ஒரு உச்ச கிரகமும் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும். அது கூட அவர் ஒரு இருபத்தோரு நாள் தான், டிசம்பர் இருபத்தோராம் தேதி வந்து உங்களுக்கு வக்ரம் பெற்று பின்னோக்கி சென்று மிதுனத்துக்கு சென்று விடுகிறார். அப்போ இந்த மாதம் இருபத்தி இருபதாம் தேதி வரைக்கும் கடகத்தில் சஞ்சாரம், கடைசி பத்து நாள் பதினோரு நாள் உங்களுக்கு மிதுனத்தில் சஞ்சாரம். உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் நிலை சரியில்லை என்று சொன்னாலும் கூட குரு பார்வை கோடி நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா, இல்லை சுமாரான பலனை தருமா? இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லி தான் ஆகணும். இந்த குரு பகவான் கடகத்தில் இருக்கிற வரைக்கும் சனி பகவானை பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு அர்த்தாசிரம சனி போயிட்டுருக்கு. அர்த்தாசிரம சனி அப்படின்னு சொன்னால் வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, பதவி உயர்வுக்காக காத்திருப்பீங்க கிடைக்காது, இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருப்பீங்க கிடைக்காது, டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருப்பீங்க கிடைக்காது, தொழிலில் வளர்ச்சி இருக்காது, அப்படியே ஸ்தம்பித்து போய் நிற்கும். வாங்கி போ அதாவது க கடையில் அடுக்கின பொருள் அப்படியே அடுக்கின மாதிரியே இருக்கும், விற்கவே விற்காது. அப்புறம் எப்படி சம்பாத்தியம் எப்படி எப்படி வருமானம் வந்தால் தானே, சேல்ஸ் ஆனால் தானே வருமானம் வரும், வருமானம் வந்தால் தானே கடன் காட்சிகள் கொடுக்கலாம், ஜீவிதம் குழு ஜீவனம் பண்ணலாம். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் முதல் இருபது நாள் ஓகே தான். ஆனால் எப்போ குரு மறுபடியும் மிதுனத்துக்கு போயிடுறாரோ, இந்த டிசம்பர் இருபது தேதிக்கு மேலே சனி பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்காது. அப்போ அர்த்தாஷ்டம சனியினுடைய பாதிப்பு அதிகமாகும். அப்போ சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள், தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். பாருங்கள், இப்போ கார்த்திகை மாதம் வந்தாச்சு. இது ஐயப்பனை வழிபாடு பண்ணலாம், மாலை போட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஸோ பக்தி மார்க்கத்தில் நீங்கள் இருந்தீங்க, இல்லை கோயில் குளங்களுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறீங்க. இதெல்லாம் ஓ சனி பகவானுடைய இல்லை, அதையும் தாண்டி உண்மையாக யார் உழைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக பண்ணாதுங்க. தாக்கம், சனி பகவானுடைய தாக்கம் இருக்காது. நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு நம்ம வேலை பார்த்தோன்னு வைங்களேன், அடுத்தவனுக்கு எந்த ஒரு பள்ளம் வெட்டாமல், அவனுக்கு எதுவும் பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் நம்ம சிவனேன்னு நம்ம வேலையை நம்ம பார்த்தோன்னு வைங்களேன், சனி பகவான் எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். மனசாட்சியோடு உண்மையாக உழைச்சிங்க அப்படின்னா மெய்வருத்த கூலி தரும், நிச்சயமாக சனி பகவான் தருவார், பயப்பட வேண்டாம். ஆனால் இதை விட எல்லாத்த விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, குரு இப்போ கடகத்தில் இருந்து இருபது நாள் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். இப்போ பண வருமானம் நிச்சயமாக இருக்கும். தொழில் சிறப்பாக போச்சுன்னு சொன்னால் அப்போ வருமானம் இருக்கத்தான் போகுது. குடும்பத்தில் ஒரு அமைதியான ஒரு சூழல், எந்த ஒரு சூறாவளியெலாம் இல்லாமல் ஒரு அமைதியான சூழல் இருக்கும். அந்த சூறாவளி அதுக்கப்புறம் இருபது டிசம்பர் இருபது தேதிக்கு மேலே அர்த்தாஷ்டம சனி வந்துச்சுன்னா அது சூறாவளி பிரச்சனையை கொடுப்பார் அவர். அதனால் அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஆன்மீகத்தில் வழிபாடு பண்ணிக்கிங்க. சிவனை வழிபாடு பண்ணுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள், ஐயப்பனை மனமாற வழிபாடு பண்ணுங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மூணில் ராகு இருக்கார், சூப்பர். அவர் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு அவர் காம்பன்சேட் பண்ணி நான் இருக்கேன்டா, உங்களுக்கு உதவுறேன்டா அப்படின்னு கண்டிப்பாக ராகு நல்லது செய்வார். அவர் பிரம்மாண்ட நாயகன் இல்லையா? தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் அந்த முயற்சியை அவர் வந்து எந்த த தடங்கல்கள் இருந்தாலும் அதை முறியடித்து அவர் சக்ஸஸ் பண்ண விடுவார், சாதிப்பீங்க. குறிப்பாக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம், ஒன்றும் குறை கிடையாது. சூப்பராக சம்பாத்தியம் பண்ணலாம். இல்லை நான் உயர்கல்விக்காக போகிறேங்க, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறேங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக, எதற்காக சென்றாலும் இந்த ராகு பகவான் உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கார். இன்னும் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும். ஆனால் எடுக்கிற காரியங்கள் கண்டிப்பாக அவர் சக்ஸஸ் பண்ணுவார். உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சிக்குடைய செவ்வாய் ராசியில் கடைசி இருபத்தஞ்சு, முதல்ல அஞ்சு ஆறு நாள் தான் அங்கே இருக்கார் விருச்சிகத்தில், அதுக்கப்புறம் தனுசுக்கு வந்துடுறார். இப்போ அஞ்சிக்குடையவன் செவ்வாய் இங்கே வந்ததால் சூப்பர். அதாவது குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி, உயர்கல்வி மேம்பாடு சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலில் சனி இருக்குது. இருபது தேதிக்கு மேலே தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு வரலாம். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். உங்களுக்கே உடம்பு சுகம் சுகவீனம் ஏற்படும். உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக வைக்கும். எச்சரிக்கையாக இருங்க. எதிரிகளால் கூட தொல்லைகள் ஏற்படும். இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாருக்கோ உடம்பு முடியாமல் மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக வைக்கும். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் தனுர் ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நல்ல ஒரு உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்பதில் கேது இருப்பது பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். ஏன் நம்ம ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள் ராகு கேதுவை வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறோன்னா, எல்லா கிரகங்களை காட்டிலும் ராகு கேது வலிமையானது. அப்போ நீங்கள் கவுண்டிங் பண்ண வேணாங்க, எத்தனை முறை வேணாலும் சொல்லுங்கள். வைப்ரேஷன் சொல்ல சொல்ல வைப்ரேஷன் நிச்சயமாக உண்டு. அது அனுபவ ரீதியாக நீங்கள் உணர முடியும். எதுவும் மேம்போக்காக எடுத்துக்கிட்டால் அது அப்படியே ஒரு சாதாரணமாக அதெல்லாம் என்னையா அப்போ அப்படியே பொய் பொய்யா சொல்கிறாரு அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து நம்ம நீங்கள் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது அது அடுத்த விஷயம். பட் ஆனால் அந்த வைப்ரேஷனை உணர முடியும் அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லலாம். மற்றபடி ஏழுக்குடையவன் நல்ல நிலையில் இருக்கார், ஒன்றும் குறை கிடையாது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் சாதிக்கப் போகிறீர்கள். ஆனால் அதிகப்படியாக உழை உழைக்க வேண்டியிருக்கும். தொழிலில் அதிகப்படியான உழைப்பு, உத்தியோகத்தில் அதிக ரொம்ப சிரமப்படக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். அப்போ இன்புட் இருக்குது, அவுட்டு அதிகமாக உழைக்கிறீங்கன்னு சொன்னால் அது அதிகமாக சம்பாத்தியம் நிச்சயமாக அமையும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி சந்திராஷ்டம நாள் வருதுங்க. நம்ம எப்போவுமே சொல்லிகிட்ருக்கோம், இந்த சந்திராஷ்டம நாளில் புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்காதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். சூதனமாக நடந்துக்குங்க. யாராவது சண்டை போடுறது உங்களை அது இது பண்ணுறதுக்குன்னே வருவாங்க. அதனால் நீங்கள் இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளை நீங்கள் காட்டாமல் ரெடிமேட் புன்னகையை வரவழைத்து அவங்கக்கிட்ட பக்குவமாக எடுத்து சொல்லி பேசுனீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு எதுவும் எதிர்ப்பும் இருக்காது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நடந்துக்கிட்டு எச்சரிக்கையோடு தான் இருக்கணும், பொறுமையாக தான் இருக்கணும், காது கேட்காத மாதிரி தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் சாதிக்க முடியும். உங்கள்கிட்ட ஒரு ஸ்பிரிட்டு, ஒரு வீரியம் இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்காம நீங்கள் டக்குன்னு கோவிச்சிக்க கூடாது. இதுதான் நிலைமை. மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க நான் எல்லாம் இல்லம் வல்ல பர பரம்பொருளை பிரார்த்திக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.